அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக தென்காசி மாவட்டத்தில் மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம், அதற்கு அருகாமையில் உள்ள பூலாங்குளங்கிற கிராமத்தில் மிஸ்டர் சுப்பிரமணியம் அவருக்கு தான் எங்களுடைய இந்த சோலார் ஆன்கிரிட் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ஏ டு இசட் எங்கள் சைட்லேருந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்லா உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். பேனல் மற்றும் இன்வெர்ட்ரு ரெண்டுமே நம்ம யூடிஎல் பிராண்டை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். சோலார் பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைவான சூரிய வெளிச்சத்திலும் அது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதுபோக அதர் அசசரியான A C D P, D C D P, D C cable, A C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டே ஆறாயிரம் வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோட எங்கள் சைட்லேருந்து ஏ டு இசட் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரியுற எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.